Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி 11:11 portalday தவறவே விடாதீங்க. மிக முக்கியமான ஒரு நாள் இது. பிரபஞ்ச சக்தியோட ஈஸியாக கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப டிலே ஆகுது, உங்களுக்கு ஸ்பீடாக வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனையும் வந்து ரொம்ப ஸ்பீடாக எளிமையாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் இந்த portalday. இந்த போர்ட்டல் டேயில் வந்து நீங்கள் என்ன ஒரு விஷயம் உங்களுடைய நேர்மறையான கோரிக்கைகளை வச்சு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்தே தீரும். உங்களுடைய வைப்ரேஷனும் இந்த பிரபஞ்சத்தோடைய வைப்ரேஷன் கூட வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள். அதாவது நீங்கள் இந்த நாளில் வந்து ஒரு manifestation டெக்னிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரும். பிரபஞ்சத்து கூட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க இந்த போர்ட்டல் டேயில் வந்து. போர்ட்டல் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களை விடையுமே வந்து வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி லெவல் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு manifestation டெக்னிக் நீங்கள் செஞ்சாலும் சரி, இந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகுறப்போ அது ஈஸியாக உங்கள் லைஃப்பில் வந்து திரும்ப நீங்கள் அடையிறதுக்கான வழிகளை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டுவாங்க. தவறவே விடாதீங்க. 11:11 இன்னைக்கு தான் portalday. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் 11:11 இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. நைட்டு வந்து 11:11 இந்த நேரத்துலையும் செய்யலாம். ஒரு நாளையில் வந்து ரெண்டு நேரம் இருக்குது. ரெண்டு நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு டம்ளரில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கக்கூடாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து வெளியே இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த 11:11 டைமை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய மொபைலில் அந்த டைமை வந்து செட் பண்ணியாச்சும் அலாரம் மாதிரி செட் பண்ணியாச்சும் வச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து தண்ணி எடுத்து கையில் வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் இருக்கோ, அதாவது உங்களுடைய ஆசை வந்து ஒரு ஆசை மட்டும் இருக்காது, நிறைய ஆசைகள் இருக்கும். ஜாப் வேணும், பணம் வேணும், கடன் பிரச்சனை தீரணும், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து திருப்பி அட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை மேரேஜுக்கு வந்து அலைன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து இங்கே நீங்கள் கோரிக்கைகளாக வச்சு அதை வந்து நீங்கள் சொல்லலாம். இதுக்கு வந்து பர்டிகுலராக ஒரு கோரிக்கை தான் வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அந்தந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இங்கே சொல்லலாம். நீங்கள் உங்கள் ரெண்டு கையாலையுமே வந்து அந்த டம்ளரை பிடிச்சிட்டு அந்த தண்ணியை நீங்கள் பார்க்கணும். தண்ணியை பார்த்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வந்து நிறைவேறின மாதிரி அந்த தண்ணிக்கிட்ட நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஜாப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஜாப் வேணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக சொல்லணும். இன்றைக்கி நான் ஆசைப்பட்ட இந்த வேலையில் வந்து நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், ரொம்ப நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லணும். கிடைச்ச மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். உணர்வு பூர்வமாக சந்தோஷமாக சொல்லணும். நடந்த மாதிரியே அதை அழகாக கற்பனை பண்ணிக்கிட்டே நீங்கள் சொல்லி முடிக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வீடு வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா, இன்னும் நான் ஆசைப்பட்ட என்னுடைய ட்ரீம் வீடை வந்து கட்டி முடிச்சிட்டேன், அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறேன், நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி தான் உங்களுக்கு கார் வேணுமா, அந்த காருடைய பேரை சொல்லிவிட்டு இந்த கார் இன்னைக்கு நான் ஓட்டுறேன், என்னுடைய சொந்த கார், அது கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லணும். எப்போவுமே ஸ்டார்டிங்கில் வந்து இன்று அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இன்னைக்கு எனக்கு அது கிடைச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா பிரபஞ்சத்திற்கு புரியும். அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்பும். அதுக்காக தான் இன்று அப்படின்னு மென்ஷன் பண்ண சொல்கிறது. இல்லை நீங்கள் வெறும் எனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது வந்து எப்போ கிடைக்கும், எவ்வளோ வருஷம் ஆகும், இந்த மாதிரி நாட்கள் வந்து நீண்டுக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா இன்னைக்கு கிடைச்ச மாதிரி உங்களை manifestation பண்ண சொல்கிறது. இதே மாதிரி தான் உங்களுக்கு தேவைகள் என்ன இருக்கோ, இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சன் கூட நீங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை தெரிவிங்க. கண்டிப்பாக லாஸ்ட்டில் வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற மாதிரி சொல்லிட்டு நன்றியை நீங்கள் தெரிவிக்கணும். ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி சொல்லி நீங்கள் நன்றியை தெரிவிங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். அந்த தண்ணியை பார்த்துட்டே சந்தோஷமாக நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லலாம். மனசுலையும் சொல்லலாம், வாய் விட்டும் நீங்கள் சொல்லலாம். தண்ணிக்கு கேட்கக்கூடிய பவர் இருக்குது. நீங்கள் என்ன ஒரு விஷயத்த சொன்னாலும் ஈஸியாக அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். தண்ணியை பார்த்து நீங்கள் பாசிட்டிவான வார்த்தைகளை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயம் வந்து பாசிட்டிவாக சொன்னீங்களோ அந்த விஷயம் வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நெகட்டிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா அதே மாதிரி நெகட்டிவாக தான் நடக்கும். தண்ணிக்கு வந்து கேட்கக்கூடிய பவர் இருக்கிறனால அது பாசிட்டிவாக நெகட்டிவாக அது எதுவுமே வந்து பார்க்காது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் அப்படியே வந்து நடத்தி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த தண்ணி manifestation வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து பயன்படுத்தணும். அதாவது நல்ல வார்த்தைகளை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். தண்ணியை பார்த்து நீங்கள் சொல்கிறப்போ அந்த உணர்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டையும் வந்து மாற்ற முடியும். அதாவது உங்களுடைய லட்சியங்களை அடையிறதுக்கான எளிமையான ஒரு வழி தான் இந்த watermanifestation. நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. உணர்வு பூர்வமாக இருக்கணும் அந்த நன்றி உணர்வு. நிச்சயமாக நீங்கள் என்ன கோரிக்கை வச்சீங்களோ நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் அதை உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நடத்தி கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்ச சக்தியோட எளிமையாக நீங்கள் ஒன்று சேர முடியும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எப்போல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பர்டிகுலர் டைமில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. 11:11 இந்த டைமை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அவங்களும் உங்களால் வந்து பயன்பெறுவாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.